என் தங்கப்பிள்ளையே, கிருத்திகையும் பிரதோஷமும் கூடி வந்திருக்கின்ற இந்த திருக்கார்த்திகை திருநாளினுடைய வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் மங்கள செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பேரதிர்ஷ்டத்தின் பேரதிர்ஷ்டமான உச்ச நாளில் இன்று இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருக்கிறாள் என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை தவிர்த்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் அதை இன்றே உனக்கு நிறைவேற்றி விடவும் உன் அம்மா முடிவெடுத்து விட்டு உன் முன்னால் நிற்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையின் போராட்டங்கள் எல்லாம் முடிய போகின்ற தருணம், எதிர்பார்த்தது எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம், இனி எல்லாம் நமக்குத்தான் என்று நீ உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இத்தனை நாளும் நீ சந்தித்த ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் எந்த அளவில் வேதனைகளை கொடுத்தது என்று உன் அம்மா நான் அறிவேன். இனிமேல் எல்லாம் வெற்றிதான், உனக்கான மகிழ்ச்சிதான் என்று எண்ணி என் பிள்ளை சந்தோஷமடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க இந்த வராகி வந்திருக்கின்ற இந்த நாளில் என் குழந்தை, முதலில் அம்மா எப்பொழுதும் சொல்வது போல உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டு தேவையான எண்ணங்களோடும் தேவையான மனமகிழ்ச்சியோடும் இந்த அம்மாவின் வாக்கினை கேட்க தொடங்கு. ஒவ்வொரு விடியலும் உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இன்று கொடுக்கக்கூடியது வாழ்நாளில் உன்னை மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். இன்று இல்லத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்க வேண்டும். முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் லக்ஷ்மி தாயானவளையும் இன்று உன் இல்லத்தில் நீ குடியமர்த்த வேண்டும். அதற்கு ஏற்றது போல அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக உன் இல்லத்தில் நடக்க வேண்டும். எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல், எந்த ஒரு தேவையற்ற எண்ணங்களும் இல்லாமல் நல்லது நடக்கப் போகிறது என்கின்ற உணர்வை கொண்டு நாம் இந்த இல்லத்தை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். எதையும் சொல்லி சொல்லித்தான் என் பிள்ளையை செய்ய வைக்க வேண்டும் என்றில்லை. நீ ஒன்றும் அறியாத சிறு குழந்தை அல்ல. உனக்கு தெரியும் எப்பொழுது எப்படியெல்லாம் நம் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்று.
அதற்கு ஏற்றது போல இன்று உன் மனநிலையையும் மாற்றிக்கொள். ஏதாவது தீய எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இருக்கிறது என்றால் அதை உடனே எடுத்து வெளியே எறிந்துவிடு. நல்லதொரு சிந்தனைகள், நல்லதொரு எண்ணங்கள் என்று இவையெல்லாம் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தப் போகிறது. இத்தனை காலமும் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த வராகி நம்மை யாரென்று நமக்கே புரிய வைத்தவள் அல்லவா? இதை என்றாவது சிந்தித்திருக்கிறாயா? உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வந்தவள் அல்லவா? நீ சோர்ந்து நிற்கின்ற நேரத்தில் எல்லாம் உனக்கு உன்னை யார் என்று புரிய வைத்தவள் அல்லவா? இதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொள். உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றால் வேண்டும் என்றே பல காரணங்களை இந்த மனிதர்கள் உருவாக்கி விடுவார்கள். அதனால் எந்த நொடியிலும் இவர்களை விட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள். பேசாதவர்களை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை உனக்கு குறைத்துவிடும். மன அழுத்தம் இங்கு பலரது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வைத்திருக்கின்றது. பலருக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று தெரியாதபடிக்கான ஒரு மனநிலைக்கு அது கொண்டு சேர்த்து விடுகின்றது. நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் இங்கு நிறைய பேர் விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பதற்கு இதுவே ஒரு காரணமாகி விடுகின்றது. அதனால் எதையும் மனம் விட்டு பேசு. யார் பேசினாலும் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் பேசு. எதையும் தூக்கி சுமக்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி சுமந்து உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ பெறாமல் சென்று விடாதே. எப்போதுமே கேள்விகள் மற்றும் விமர்சனங்கள் யாரிடத்திலிருந்து வந்தாலுமே அதை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நீ கருத வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பாக நீ அதனை கருதுவாயானால் நிச்சயமாக இந்த விமர்சனங்களை எல்லாம் நீ உனக்கு சாதகமாக்கி விடுவாய். உன்னுடைய முயற்சியை இன்னமும் அதிகப்படுத்துவாய். ஒருபோதும் பின் வாங்க மாட்டாய். இது உன்னுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான கட்டமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரது பாதையும் உன்னுடைய பாதை கிடையாது. உனக்கான பாதையை நீதான் தேர்ந்தெடுத்திருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களைப் போல இல்லாமல் உன்னை போல உனக்கு எப்படி வேண்டும் என்று சொன்னாயோ அப்படி அழகாக அது பிரகாசிக்கப் போகின்றது. இந்த திருக்கார்த்திகை நாளில் அந்த பிரகாசத்தை உன் வாழ்க்கையில் நான் காணப்போகின்றேன். மங்கள நிகழ்வொன்று அரங்கேறாமல் நீண்ட காலமாக நின்று கொண்டிருக்கின்றது.
எப்படி இந்த நிகழ்வை அரங்கேற்றப் போகிறோம் என்று தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது தானாகவே நடக்கப் போகின்றது. தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்வு நடந்துவிடப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எண்ணற்ற சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்து என் பிள்ளை நீ மயங்கி நின்றது எல்லாம் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லவும் உன் வெற்றியை உனக்கே உரித்தானதாக கொடுக்கவும் வரப்போகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, நாம் நினைப்பது போலெல்லாம் வாழ்க்கை சட்டென்று ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் நமக்கு காண்பிக்காது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாமல் அதன் மீது மிதப்பதற்கு நீ கற்றுக்கொண்டாலே போதும். நீ மிதந்தாயானால் நிச்சயமாக மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் காயப்படுத்த அல்லது இந்த வாழ்க்கையின் கஷ்டங்களில் உன்னை மூழ்கடிக்க யாரும் வரமாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் பட்ட பாடுகளுக்கெல்லாம் சரியான தீர்வு உனக்கு கிடைக்கும். வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தியவர்களும் வேண்டும் என்றே உன் மனதை ரணமாக்கியவர்களும் இப்பொழுது இந்த விஷயங்களில் இருந்து பின் வாங்கி விடுவார்கள். உன்னுடைய முன்னேற்றம் அவர்களுக்கு பேரிடியாக தலையில் வந்து இறங்கும். அந்த அளவிற்கு வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருக்கிறாய் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். அடுத்தவர்கள் சொல்லித்தான் உன்னை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. நீ யார் என்று உனக்கே தெரிந்துவிட்டால் போதும். யாரும் இங்கு உனக்கு எந்த ஒரு ஆலோசனைகளும் சொல்கின்றபடி நடந்து கொள்ளாதே. ஒருவேளை அப்படி ஒரு ஆலோசனை இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகிறது என்றால் அதை சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை நீ தெளிவாக்கி எல்லாவற்றையும் உன்னுடையதாக மாற்றிவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை சூழ்ந்து வரும். நம்ப முடியாத அதிசயங்கள் எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு மனநிலையை நீ உனக்குள் பெற்றுக்கொள்வாய். யாரெல்லாம் உன்னை வேண்டும் என்றே ஒதுக்கினார்களோ அவர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். உனக்கு எது நடக்கவே நடக்காது என்று சொன்னார்களோ அது நடக்கும் பொழுது உன்னை பார்த்து தலைகுனிந்து செல்வார்கள். இந்த நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கத்தானே தினம் தினம் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அதை இன்று நான் உன் வாழ்க்கையாகவே மாற்றி காட்டுகின்றேன். இதை இந்த வராகியின் சவாலாகவே நீ ஏற்றுக்கொள். உன் இல்லத்தில் நடமாடுகின்ற இந்த தெய்வங்கள் எல்லாம் உன்னை வாழ வைக்கப் போகிறது.
எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் வருகிறார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த மனிதர்களை நம்ப முடியாமல் போகலாம். ஆனால் தெய்வத்தை என்றும் நம்புகிறாயல்லவா? தெய்வத்திடமிருந்து நமக்கான வாழ்க்கை கிடைக்கும் என்று நீ எண்ணுகிறாயல்லவா? அந்த எண்ணம் கொண்டு இன்று உன் வெற்றியை நீ உறுதி செய்து விட்டால் போதும். நிச்சயமாக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை யோசிக்க வைக்கும். நாம் முன்பே இதை செய்திருக்கலாமோ என்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். நல்ல மனநிலையோடு எதை எதிர்கொண்டாலும் அது கடைசியில் நமக்கான உச்சத்தை கொடுக்கும் என்பதனை நீ இனிமேலாவது புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லாமும் உனக்கு மனமகிழ்ச்சியை மட்டுமல்ல, எதிரில் நிற்கக்கூடிய துரோகிகளை கூட அடையாளம் காண்பித்து கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.